அம்மா, உங்களுக்கு வந்து கோடி ஐயா அவங்களோட வந்து ஒரு அனுபவம் இருந்தது. அது மாதிரி மாயம்மா அம்மா அவங்களோட உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில அனுபவம் இருக்குதாமா?
அங்கே இருக்கிற க ஹோட்டல் கடைக்கெல்லாம் போய் அங்கே இருக்கிற சாப்பாடெல்லாம் எடுத்து அந்த நாய்களுக்கு போடுவாங்க. தூக்கி தூக்கி வீசுவாங்க. ஒவ்வொரு கடைக்காரங்களும் இவங்க நம்ம கடைக்குள்ளே வரமாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கடல் தண்ணி மேலே நடந்து போகிறது, கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும் அவங்க நடந்து போகிறத நிறைய பேர் பார்த்துருக்காங்க. நாய்களும் கூட போகும். ஆனால் நாய்களை வந்து கொஞ்சம் தூரம் ஆகிட்டா நாய்கள் தெரியறதில்ல. நானே பார்த்துருக்கேன். இன்றைக்கும் அந்த சமாதியில் போய் நிறைய பேர் வேண்டுதல் வச்சு அவங்களுக்கு நிறைவேறுது, நடக்குதுன்னு தான்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற சிறப்பு விருந்தினர் போகர் அம்மா அவர்கள். மருத்துவம் ரீதியா நிறைய விஷயங்களை பத்தி அவங்க கிட்ட நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு மகான்கள் வழிபாடு பற்றியும் மகான்களோட அவங்களுக்கு இருக்கிற அனுபவங்களை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
அடுத்ததா வந்து மாயம்மா அந்த மகான் அவங்கள பத்தி சொல்லுங்கம்மா.
நாங்கள் வந்து எங்கே மகான்கள் சித்தர்கள் இருந்தாலும் போய் பார்க்குறது வழக்கம். அப்படி நாங்கள் மாயம்மாவை பார்க்குறதுக்கு கன்னியாகுமரி போனோம். போகும்போது அவங்க வந்து நிறைய நாய்களோடு இருந்தாங்க. எப்போவுமே நாய்களோடு தான் இருப்பாங்களாம். நாய்கள் வந்து அவங்கள விட்டு போகவே போகாதாம். நாயினா பைரவர் தானே, அப்படி ப பைரவர் கூட்டமே அவங்க கூட இருக்கும் எப்போவுமே. அவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் போன போது அவங்க வந்து கடற்கரை மணலில் நாய்களோடு உட்காந்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து அவங்கள பார்க்க வராங்க. ஆனால் இங்கே இருப்பாங்க, திடீர்னு எங்கேயாவது நாய்களோடு போயிடுவாங்க. அவங்களோட நம்மளால் பின்னால் போகவே முடியாது. அவ்வளோ ஒரு அந்த கடற்கரை மணலில் வெயிலில் அவ்வளோ வேகமாக அவங்க போவாங்க. நம்ம அவங்கள வந்து பின்தொடரவே முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற க ஹோட்டல் கடைக்கெல்லாம் போய் அங்கே இருக்கிற சாப்பாடெல்லாம் எடுத்து அந்த நாய்களுக்கு போடுவாங்க. தூக்கி தூக்கி வீசுவாங்க. ஒவ்வொரு கடைக்காரங்களும் இவங்க நம்ம கடைக்குள்ளே வரமாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க போய் அப்படி எடுத்து போட்டாலே அந்த கடை வந்து பெரிய வளர்ச்சி அடையும்னு ஒரு நம்பிக்கை. அப்படி க பண்ணுவாங்க. அப்புறம் வந்து அவங்க கடல் தண்ணி மேலே நடப்பாங்களாம். அதை பார்க்குறதுக்கே நிறைய பேர் வந்து கடலுக்குள்ளே அவங்க எப்போ போவாங்க, எப்போ கடலுக்குள்ளேருந்து வருவாங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க.
அது மாதிரி. ஆனால் கடல் தண்ணிக்குள்ளே போகிறத பார்க்க முடியும், அவங்க வர்றதை பெரும்பாலும் பார்க்கவே முடியாது. ஏன்னா எந்த பக்கம் அவங்க போகிறாங்க, எந்த பக்கம் வருவாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. எந்த நேரம் வருவாங்கன்னு தெரியாது. ஆனால் கடல் தண்ணிக்குள்ளே
அவங்க எங்க பொ- பொதுவா இருப்பாங்கம்மா? ஏதாவது கோயில்?
அவங்க கடற்கரை ஓரத்துலேயே தான் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு எந்த வீடோ எந்த உறவோ எதுவுமே அவங்க யாருன்னே யாருக்கும் தெரியாது. கோடி சுவாமிகள் மாதிரி தான் அவங்களும். அவங்க அவங்களுக்கும் யாரையும் அடையாளம் தெரியாது, யாரையும் பார்க்கவே மாட்டாங்க. நம்மளை கவனிச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க. மேலோட்டமாக ஏதாவது அவங்க இப்படி அவங்க பார்க்குறதே ஒரு பெரிய அருள் தான் சொல்லணும். அப்படி அவங்க கடலுக்குள்ளே நடந்து போகிறது, க நாய்களும் போகும் அவங்க கூட. கடல் தண்ணி மேலே நடந்து போகிறது, கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும் அவங்க நடந்து போகிறத நிறைய பேர் பார்த்துருக்காங்க. நாய்களும் கூட போகும். ஆனால் நாய்களை வந்து கொஞ்சம் தூரம் ஆகிட்டா நாய்கள் தெரியறதில்ல. நானே பார்த்துருக்கேன். அப்புறம் அவங்கள பார்க்கணுன்ட்டு நாங்கள் ந இரவு முழுவதும் அங்கேயே கடற்கரையிலேயே நாங்கள் எல்லாம் காற்றெல்லாம் இருந்திருக்கோம். ஆனால் பார்க்க முடியலை. தண்ணிக்குள்ளே இருந்து அவங்க வந்ததை, கடல்ல இருந்து வந்ததை நாங்கள் பார்க்க முடியலை.
அவங்களோட வெளி தோற்றம் அப்படின்றது எப்படி இருக்கும்?
வெளித்தோற்றம் வந்து
ரொம்ப வயசானவங்களா தெரிவாங்களா?
நான் பார்க்கும்போது ரொம்ப வயசானவங்க தான். கருப்பாக, முகமெல்லாம் வந்து தட்டையாக, அப்படி ஒரு இதில் இருப்பாங்க. குழந்த மாதிரி தான் அவங்க. யார்கிட்டையும் எதுவும் வேணும்னு கேட்குறதோ யாரையும் பார்க்குறதோ அந்த மாதிரி எதுவும் இல்லை. போகிறவங்க அங்கே இருக்கிறவங்க வந்து அவருக்கு அவங்களுக்கு வேணுன்றதை பராமரித்து பண்ணுவாங்களே தவிர அவங்க யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க மாட்டாங்க, யாரையும் பார்க்கவும் மாட்டாங்க.
ஆஹ் அம்மா, உங்களுக்கு வந்து கோடி ஐயா அவங்களோட வந்து ஒரு அனுபவம் இருந்தது. உங்களை பாத்திரத்தை எடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயத்த வந்து வலியுறுத்துனாங்க. அது மாதிரி மாயம்மா அம்மா அவங்களோடய உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில அனுபவம் இருக்குதாமா?
அப்படி யாருக்குமே இருக்க முடியாது. போய் அவங்கள பார்த்துட்டு வந்து அவங்களுக்கு ந நிறைய அவங்களுக்கு போய் பார்த்தவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு.
பார்த்தாலே நல்லது.
ஆமாம், அது மாதிரி நான் அவங்கள பார்த்தது வந்து அவங்க தண்ணியில் நடந்து போனதை நான் பார்த்துட்டு தான் எனக்கு அவங்கள மகான்னு நான் உணர்ந்த விஷயம்.
இப்ப வந்து இந்த இவங்களை மகான்னு மக்கள் உணர்றதுக்கான காரணமா எது அமைஞ்சதுமா? இப்ப வந்து நீங்க அந்த கோடி ஐயா அவர்களுக்கு வந்து கார்ல இருந்தாங்க, அப்புறம் ஒரு ஜமீன்தார் அவங்கள சந்திச்சாங்க, அவங்கள பத்தின ஒரு விஷயம் தெரிஞ்சது இல்லையா அவங்களுக்கு? ஜமீன்தார் மூலமா இவங்கள மகானா மக்கள் அறிய பெற்றாங்க. அது மாதிரி இவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில யா- யாரோட யாரோடையாவது ஒரு அனுபவம் வந்து அதுக்கப்புறம் இவங்க ரொம்ப ஒரு பிரசித்தியானாங்களா?
அவங்க ஏன் பிரசித்தி ஆனாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, அவங்க வந்து யார் கூடயும் பேச மாட்டாங்க. தனக்கு என்ன வேணும், உணவு வேணும்னு கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு எந்த தேவையுமே இல்லைன்றத அவங்க வாழ்ந்து காட்டினாங்க. அவங்க வாழ்கிறதே நம்ம பார்த்தா புரியும், அவங்களுக்கு எந்த தேவையுமே இல்லை. நம்மளாக தான் வந்து அவங்களுக்கு ஒவ்வொன்றும் பண்ணுறோமே தவிர, ஆனால் அவங்க யாருக்கிட்டேயும் எதுவுமே எதிர்பார்க்கலை. யாரும் நமக்கு இதை பண்ணணும்னு அவங்க நினைக்கல. யாருக்கிட்டேயும் அவங்க பேசலை, யாரையும் அடையாளம் தெரிஞ்சுக்கல, யாரையும் ஞாபகம் வச்சுக்கல. அது மாதிரி வாழ்ந்தவங்க. அதனால் அவங்க மகானாக அறியப்படுறாங்க.
அவங்களுடைய கடைசி காலம் எப்படி இருந்தது? அவங்களுடைய சமாதி எங்க இருக்குதுமா?
அவர் கடைசி காலம் வந்து க ஒரு க முடியாமல் இருந்து தான் ஜீவசமாதியானாங்க. இன்றைக்கும் அந்த சமாதியில் போய் நிறைய பேர் வேண்டுதல் வச்சு அவங்களுக்கு நிறைவேறுது, நடக்குதுன்னு தான் நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க, நம்புகிறாங்க.
மக்கள் நல்லா நம்புறாங்க. இப்ப மாயம்மா அம்மா அவர்கள் வந்து அவங்க யாரையாவது பின்பற்றி அப்படி வந்தாங்களாமா? ஏன்னா ஒரு யாருடைய அருளாவது அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல, யாரையாவது ஒருத்தவங்களை வந்து ஒரு சித்தரையோ இல்ல வேற யாரையாவது பின்பற்றி அவங்களுக்கு இந்த சக்தி வந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்களோட சிறு வயது பிராயம் வந்து யாருக்குமே தெரியாது. அவங்க சாமி கும்பிட்டாங்களா கும்பிடலையா, அவங்களுக்கு உறவுகள்லாம் இருக்காங்களா இல்லையா, அப்படி யாருக்குமே தெரியாது. அவங்க யாருன்னே தெரியாது. அவங்க வந்து அற்புதங்கள்லாம் பண்ண மாதிரி, சித்துக்கள்லாம் பண்ண மாதிரியெல்லாம் தெரியல. ஏ அதனால தான் நாங்களே வந்து அவங்கள ரொம்ப இது பண்ணது. ஏன்னா மகான்கள்லாம் வந்து சித்துக்கள்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, அது ஒரு மாயை. பார்க்க போகிறவங்க அதுலேயே நிற்பாங்க. அந்த அதிசயத்தை மட்டும்தான் விரும்புவாங்க, அதை கடந்து வரமாட்டாங்க. அதனால் அதெல்லாம் உண்மை இல்லை, அது ஒரு மாயை அப்படின்னு அவங்க பண்ணலைன்னு நான் நினைக்கிறேன். அதான் க அதிசயத்தை அவங்க வந்து விரும்புகிறதும் இல்லை, பண்ணுறதும் இல்லை. அது மாதிரி நான் பார்த்ததில்ல. ஆனால் அவங்க தண்ணி மேலே நடந்ததை நான் பார்த்துருக்கேன். நான் மட்டும் இல்லை, உலகமே பார்த்துருக்கு.
அவங்கள நீங்க பார்த்த வரைக்கும் அவங்களுடைய ஆயுட்காலம் எவ்வளவு இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்களோட வயசுமே யாருக்கும் தெரியலை. கோடி சுவாமிகளோட வயசும் தெரியலை. அவர் எந்த மதத்தை சேர்ந்தவரா, எந்த சேர்ந்தவர், எந்த ஊர், அவங்களுக்கு சொந்த பந்தம் இருக்காங்களா, எதுவுமே தெரியாது. அவருக்கு முந்நூறு வயசு சொல்லுவாங்க. மாயம்மாவுக்கு வந்து நூறு வயசுக்கு மேலே சொல்கிறாங்க.